சாட்டையை சுழற்றும் எடப்பாடி, நிர்வாகிகளுக்கு செக் வைக்க தேதி குறித்த அதிமுக. 2026 சட்டமன்ற தேர்தலை மையமாக கொண்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கள ஆய்வை தொடங்கியிருக்கிறார். இது தொடர்பாக முக்கிய அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. அதன்படி முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட அதிகார போட்டி காரணமாக பல பிளவுகளாக நிர்வாகிகள் பிரிந்துள்ளனர். இதையடுத்து நடைபெற்ற தேர்தல்களில் அதிமுகவிற்கு வெற்றி கிட்டாமல் உள்ளது. இந்நிலையில் வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தான் அதிமுகவின் வாழ்வா சாவா தேர்தலாக உள்ளது. எனவே இந்த தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க தற்பொழுது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி களமிறங்கியுள்ளார். இதையடுத்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் சுற்றுப்பயணம் தொடங்க உள்ளார். இதற்கு முன்னதாக தொகுதி நிலவரம் தொடர்பாக ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளிடம் ஆலோசனை நடத்தப்பட்டது. அந்த வகையில் சென்னை மாவட்ட கள ஆய்வு தொடர்பாக முக்கிய அறிவிப்பை அதிமுக வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கிளை, வார்டு, வட்ட கழகங்கள் மற்றும் சார்பு அமைப்புகளின் பணிகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்த இதற்கு முன்னதாக தொகுதி நிலவரம் தொடர்பாக ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளிடம் ஆலோசனை நடத்தப்பட்டது. அந்த வகையில் சென்னை மாவட்ட கள ஆய்வு தொடர்பாக முக்கிய அறிவிப்பை அதிமுக வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கிளை, வார்டு, வட்டக்கழகங்கள் மற்றும் சார்பு அமைப்புகளின் பணிகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து நேரடியாக கள ஆய்வு செய்து அவற்றின் பணிகளை மேம்படுத்துவது குறித்தான கருத்துக்களை பெற்றிடவும், புதுப்பிக்கப்பட்ட கழக உறுப்பினர் உரிமை சீட்டுகள் முழுமையாக கழக உறுப்பினர்கள் அனைவரிடமும் சென்றடைந்து விட்டதா என்பதை உறுதி செய்யும் அதன் விவரங்களை அறிக்கையாக அளிப்பதற்காக கள ஆய்வு குழுவினர் சென்னை மாவட்டங்கள் தவிர்த்து ஏனைய மாவட்டங்களில் ஆய்வு செய்து அதன் விவரங்களை தலைமைக்கு சமர்ப்பித்தனர். அதன்படி சென்னை மாவட்டத்தில் கழக அமைப்பு ரீதியாக செயல்பட்டு வரும் மாவட்டங்களில் வருகிற 4/2/2025 அன்று கள ஆய்வு குழுவினர் ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வடசென்னை கிழக்கு மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர் SP Velumani கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் சென்னை தெற்கு பகுதி கள ஆய்வு முன்னாள் அமைச்சர் செம்மலை நடத்த உள்ளதாகவும், இதேபோல தென் சென்னை வடக்கு பகுதியில் முன்னாள் அமைச்சர் அன்பழகன் கள ஆய்வு மேற்கொள்ள இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் சென்னை தெற்கு பகுதியில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், வடசென்னை பகுதியில் முன்னாள் அமைச்சர் மோகன் கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல சென்னை புறநகர் பகுதியில் முன்னாள் MLA சிங்காரம் கள ஆய்வை நடத்துவார் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர்கள், கள ஆய்வு குழுவினர் தங்கள் மாவட்டங்களுக்கு வந்து கள ஆய்வு செய்யும் போது சம்பந்தப்பட்ட மாவட்டங்களை சேர்ந்த தலைமை கழக செயலாளர்கள், கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், கழக சார்பு அமைப்புகளின் மாநில துணை நிர்வாகிகள், முன்னாள் நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், சார்பு அமைப்புகளின் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட கழக பொதுக்குழு உறுப்பினர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், பகுதி சார்பு அணிகளின் செயலாளர்கள், மாநகராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் போன்ற அப்படி கழகத்தின் முக்கியத்துவம் வாய்ந்த இப்பணியை முழு கவனத்துடன் செய்திடவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும், மாவட்ட கழக செயலாளர்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்வதாகவும் எடப்பாடி பழனிசாமி அந்த அறிவிப்பில் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.